திமுக இந்த ஆட்சி போய் முடியும்னு நினைக்கிறாங்க. நாடாளுமன்றத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவோம். அப்பதான் நாடாளுமன்றத்தில் நம்முடைய குரல் ஒலிக்கும். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத போது நம்ம முப்பத்தி ஏழு எம்பி இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் இன்னைக்கு எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணி நாடாளுமன்றத்தை முடக்கி காவிரி மேலாண்மை வாரியம் அமைஞ்சது. ஆனால் இன்னைக்கு நீட் நீட் என்று பொய் சொல்லி ஒரே கையெழுத்தை தீர்ப்போம் என்று சொல்லி முப்பத்தெட்டு எம்பி வச்சுட்டு எந்த எம்பி வேலை செய்யல, சீட்டை தேய்ச்சிட்டு போயிட்டாங்க. முப்பத்தெட்டு எம்பி யாருமே செய்யல. ஆனா ஸ்டாலின் சொல்றாரு நாற்பது ஜெயிக்கணும் திமுக. முப்பத்தெட்டு எம்பி ஜெயிச்சே வேலை இல்லை. ஏதாவது பண்ணாங்களா? ஒண்ணும் பண்ணல. ஆனால் நம்முடைய அருணாச்சலம் வெற்றி பெற்றால் உங்கள் குரலாக ஒலிப்பார். உங்களுக்கு வேண்டிய திட்டங்களை கேட்டு பெற்று திட்டங்கள் தருவார். அது மட்டுமல்ல, நம்ம குணசேகரன் பேசும்போது சொன்னார், நம்ம திருப்பதி பின்னாடி சொல்றார், இந்த இடத்துல ஐமாஸ் லைட் பத்து கையெழுத்து வாங்கிடுவோம். நாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பா வாங்கிடுவோம். சமுதாய கூட சொன்னாங்க, உடனே நடக்கும். நம்முடைய வேட்பாளர் எம்பி ஆவது உறுதி. கண்டிப்பா இங்க ஐமாஸ் லைட்டும் வரும், சமுதாய கூட வருவது உறுதி. இந்த மாற்றம். ஆகவே நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள். யார் என்ன சொன்னாலும் களத்துல யாருமே இல்ல. திமுக யாரும் ஓட்டு போட மக்கள் தயாரா இல்ல. இந்த ஆட்சியில் யாரும் நிம்மதியா இல்ல. பாரதிய ஜனதா கட்சி களத்திலேயே இல்ல. அவங்க மூணாவது இடத்துக்கு போறாங்க, அந்த கட்சிக்கு நமக்கு கவலை இல்லை. ஆகவே ஒரே ஒரு வெற்றி வேட்பாளர் திருப்பூர் நாடாளுமன்றத்துக்கு அருணாச்சலம் மட்டும்தான் எளியவர், பண்பாளர். ஆகவே நீங்கள் அவருக்கெல்லாம் இரட்டை இலை சின்னம், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சின்னம், அம்மாவுடைய சின்னம், எடப்பாடியார் சின்னம், அருணாச்சலத்தின் சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. நிறைய அவர் சொல்லிட்டே இருக்கார். பக்கத்துல குணசேகர் ஸ்கூல் கட்டி கொடுத்திருக்கிறோம், நிறைய சொல்லிட்டே இருக்கார். நிறைய நம்ம தான் பண்ணிருக்கிறோம். மக்களுக்கு உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். திமுக ஒண்ணு செய்யலன்னு உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். மறவாதீர்கள். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. நன்றி, வணக்கம்.
விரல மட்டும் காட்டுடா, இப்படி விரல மட்டும் காட்டு, எல்லாம் சொல்லுவாங்க.
கை கொடுங்க.
நாளைய தினம் பாண்டிய நகர் பகுதியில் நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நமது வெற்றி வேட்பாளர் அருணாசலத்திற்கு வாக்கு கேட்பதற்கு வருகை தர இருக்கிறார்கள். அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என்று இந்த நேரத்திலே அன்போடு உங்களை அழைக்கின்றோம். கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வந்து விலகி சுந்தரம் அவர்களுடைய மகன் பேரு சங்கர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைகிறார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். செல் எடுங்க நம்மளதுல.
நீங்களா
பாரு சங்கர்.
அவரு கூட நில்லு.
ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்க. வாங்க வாங்க, நீங்க ஆம்புலன்ஸ் வரலாம், வாங்க வரலாம் வாங்க.
நாளை மாலை நான்கு மணி அளவில் பாண்டிய நகரில் அம்மா திடலில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி உரையாற்றுகிறார்கள். ஆன்றோர்களும் சான்றோர்களும் அணிதிரண்டு வாருங்கள் என அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் பணிக்குழு சார்பில் அழைக்கின்றோம்.